இறைமக்கள் பவித்திரமுடையோராய் வாழ்ந்திடுதலே வானவரின் விருப்பமே. பரிசுத்த வாழ்விற்கு வழி கூறிடும் இந்த பிரமாணமே வழங்கப்பட்டதே மோசே மூலமே. பாலியல் நெறி பிரமாணமே பரிசுத்தமாய் வாழ்ந்திடல் வேண்டுமே. சமுதாய வாழ்விற்கான பிரமாணமே. கட்டளைகளோடு நெறிகள் அவசியமே. செம்மையான வழிகளில் நடக்கணுமே. பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவம் வேண்டுமே. பவித்திரனை போல பவித்திரராகணுமே. பரமதந்தை மரணத்திற்கு பாத்திரமான பாவம் அதை எடுத்துரைத்தாரே. அந்நிய தெய்வத்தை ஏறெடுத்தலும் விபச்சாரம் அதை புரிதலும் மரண தண்டனைக்குரியதென விளம்பினாரே. பரிசுத்தம் அதை அணிந்தே பவித்திரனை பணிந்தே தொழுதிடுவோமாக. ஆசாரியனுக்கு ஆதியங்கடவுள் இடுவித்த கட்டுப்பாடுகளோ பரிசுத்தப்படுத்தி கொண்டு பரமனை பரிசுத்தமாய் நெருங்கிட பரிசுத்த கட்டளைகள் பரமன் நாவிலிருந்து பிறந்ததே. இறைமக்கள் எழுவகை பண்டிகை கொண்டாடிட முறைமையும் கடமையும் உண்டு பண்ணி உரைத்தாரே. தலைச்சன் பிள்ளை சங்காரத்திலே விடுதலை ஆனதை நினைவு கூறுதலே பஸ்கா பண்டிகையே. அந்நிய கஷேத்திரம் விடுத்து நித்திய கஷேத்திரம் விரைய நினைவு கூறுதலே புளிப்பில்லா அப்ப பண்டிகையே. வனாந்திரத்தில் மன்னா விருந்தளித்து மகிழ்ந்த வித்தகனின் வியத்தகு போஷிப்பை நினைவு கூறுதலே முதற்கனி பண்டிகையே. கோதுமை அறுப்பின் துவக்கத்திலும் வார்கோதுமை அறுப்பின் முடிவிலும் நன்றி கூறி மகிழ்தலே அறுப்பின் பண்டிகையே. சப்தமதி பிறப்பில் பிறப்பில்லான் பாதம் நன்றியுளம் குவிந்தே தொழுதலே காகாங்கி பண்டிகையே. கஷேத்திரத்தையும் கஷேத்திரத்தாரையும் சுத்திகரித்தே க்ஷேமம் நல்கிய நாதனை கூடி தொழுதலே பரிகாரம் செய்யும் பண்டிகையே. வனாந்திரத்தில் வழிநடத்திய சர்வ வல்லவர் போஷித்ததையும் அரண் போலே வழிநடத்தியவரை நினைவு கூறுதலே கூடார பண்டிகையே. இந்நாளிலே கூடாரங்களில் அலங்கார விருட்ச கனிகளோடு பேரீச்சை ஓலைகள், தழைத்த விருட்ச கிளைகள், ஆற்றல் அரிகள் கொண்டே அசைவாட்டி அலங்கரித்து மகிழ்தலிலே மனம் பூரித்தே நன்றியொளி தொனித்திடுமே. பின்னே வாக்களித்த ஸ்தலத்தில் வாழ்ந்திடும் நாட்களில் நிபந்தனைகளின் வார்த்தைகளை வானபரன் கனிவாய் விடுத்தாரே. இறைமக்கள் சொரூபங்களை உண்டாக்கிடாது, சிலையுரு கொண்டவைகளை நிறுத்திடாது, சித்திரந்தீர்த்த கல்லை நமஸ்கரியாது, ஓய்வு நாளை ஆசரித்தே பரிசுத்த ஸ்தலம் குறித்தே பயபக்தி அவசியமே என்றாரே.
பின்னே பிறப்பிலானிடத்தே பிறந்த வார்த்தைகளோவெனில் ஆணைகளுக்கு அடிபணிந்தவன் பெற்றிடும் ஆசீர்வாதங்களும் அடிபணியாதவனிடத்தே பாய்ந்து வரும் சாபங்களும் பொருத்தனையிடும் யாதாம் ஒரு இஸ்ரவேலனுக்கு இடும் நிபந்தனைகளும் கண்டேனே. இறை மக்கள் தங்களை பரிசுத்தப்படுத்தி ஏக ரூபனுக்கேற்றாற்போல் வாழ்ந்திட வழிமுறை இதுவே என கண்டேனே. லேவியராகமம் எனும் ஸ்தலத்தில் கண்ட ஒவ்வொரு காரியத்தையும் கருத்தாய் கவனித்து அறிந்தேனே. கர்த்தர் கரம் பிடித்து கடந்தேனே. கண்ட விடயத்தை விவரித்தேனே. இவ்வண்ணம் கர்த்தரின் களத்தில் நான். ஆமேன்.